பொதுவாக தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, எலும்புனா என்ன, எலும்பு எத்தனை இருக்குது நம்ம உடம்புல, சதைகள் என்ன, சதைகள் எத்தனை இருக்குது, அதோடைய பயன்கள் என்ன, தசை நார்கள்னா என்ன, லிகமெண்ட்ஸ்னா என்ன, அதுகளோட பயன் என்ன, அதில் ஏற்படக்கூடிய பிரச்சனை என்ன அப்படின்றத ஃபர்ஸ்ட் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். முதல்ல எலும்பு அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா, எலும்புன்றது வந்து நமக்கு கால்சியம், ஆர்கானிக் மே மேட்ரிக்ஸ்லாம் சேர்ந்து உருவாகக்கூடிய ஒரு ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு பார்ட். அப்புறம் நம்மளுடைய மரணத்துக்கு அப்புறம் நம்ம உடம்புல இருக்க ஒவ்வொரு பார்ட்டும் நம்ம உடம்புல இருந்து டீகே ஆகிட்டு போகும்போது கூட நம்மளுக்கு கடைசியாக மிச்சம் இருக்கக்கூடியது எலும்புகள் தான். தடயவியல் பரிசோதனைகள் பண்ணும்போதெல்லாம் கூட எலும்புகளை வச்சு தான் அந்த ஆள் யார் அப்படின்றத சில பேர் வந்து கண்டுபிடிப்பாங்க. ஸோ அந்த அளவுக்கு எலும்புகள்ன்றது ரொம்ப காலத்துக்கு அழியாமல் வாழக்கூடிய ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பொருள். அப்படி இருக்கக்கூடிய எலும்புகளில் வந்து எத்தனை இருக்குது நம்ம உடம்புல அப்படின்னு சொன்னால், குத்து மதிப்பாக நம்ம வந்து ஒரு இரநூத்தி ஆறு எலும்புகள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சின்ன வயசுலேயே படிக்கிறோம். சின்ன வயசுலேயே பார்த்தீங்கன்னா two naught six bones in the body அப்படின்னு சொல்லி சொல்லி கொடுக்குறாங்க. பொதுவாகவே நூறு பேர் எடுத்துக்கிட்டிங்கன்னா தொண்ணூற்றி எட்டு தொண்ணூத்தொம்பது பேருக்கு நூ இரநூத்தி ஆறு எலும்புகள் இருந்தாலும் சின்ன சின்ன எலும்புகள் எக்ஸ்ட்ராவும் ஒரு சில பேருக்கு இருக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது.